கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முதலாம் வசனத்தை பாருங்கள். சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்திற்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கவனித்து பாருங்க. ஆண்டவர் தமது பிள்ளைகளோடு ஒன்றித்து இருக்க விரும்புகிறார். அதாவது சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் என் கோட்டை, என் துருகம், நான் நம்பியிருக்கிறவர், என் கன்மலை, என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி ஆண்டவரை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் வாழுகிற இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையானது இந்த அளவிற்கு தேவனுக்குள் ஐக்கியப்பட்டதாக இருக்கிறதா என்பதை கவனித்து பார்த்தால் இல்லை என்றுதான் நான் வருத்தத்தோடு சொல்லுவேன். இந்த நாட்களில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் இயேசுவை விசுவாசிக்கிறார்கள், ஆலயத்திற்கு செல்லுகிறார்கள், ஆனால் தேவனிடத்துல நம்பிக்கை இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள். ஒரு தலைவலி வந்துட்டா மாத்திரை எடுத்து போடணும், ஒரு காய்ச்சல் வந்துட்டா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும், ஏதாவது ஒரு மரணத்துக்கு எதுவான வியாதி வந்துட்டா ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து கிடக்கணும். இப்படித்தான் மனிதர்களுடைய விசுவாசம் இருக்கிறதை ஒழிய, என் தேவன் என் ரட்சிப்பு, என் தேவனுடைய கரம் குறுகி போகவில்லை, என் கர்த்தரால் என்னை பூரண சுகமாக்க முடியும் என்கிற விசுவாசம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அதாவது அழுது கொண்டே ஜெபிப்பார்கள், ஆனால் மருத்துவமனை தான் நம்பி இருப்பார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா செத்துருவோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா சுகமாகாது, ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா நம்ம என்ன முட்டாளா என்று சொல்லி கேட்கிற ஒரு பரிதாபமான நிலைக்கு இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் தள்ளப்பட்டு இருக்கிறதை பார்க்கிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் சொல்லுகிறது பாருங்க, சகாயம் அடையும்படிக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்காமல். நல்லா கவனிக்கணும். வேதத்துல ஆண்டவர் மிக திட்டமா போதித்திருக்கிறார், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன். சரி, அப்ப ஏன் நமக்கு வியாதி வருது? நல்லா உடனே சொல்லுவாங்க, உடல் உழைப்பு இல்லை அதனால சுகர் வியாதி வருது, அப்பா அம்மாவுக்கு சுகர் வியாதி இருந்துச்சு அதனால பிள்ளைக்கு வருது. நான் கேட்குறேன், இல்லைங்க. ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவினுடைய வஸ்திரத்தை தொடுறா. அவளுடைய விசுவாசத்தினால இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட பொழுது அவள் சரீரத்துல இருக்கிற அந்த உதிரம் ஊற்று நின்று போனது என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுனாலே அதிசயமானவர், இயேசுனாலே அற்புதம் நடக்கும். ஆனா இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள அற்புதத்துக்கு மேல நம்பிக்கை இல்லை, அதிசயத்துக்கு மேல நம்பிக்கை இல்லை, ஆனா மருத்துவத்துக்கு மேல நம்பிக்கை இருக்கு.
கொஞ்சம் கவனித்து பாருங்க. ஐயா, கர்த்தரால உன் வியாதியை சுகமாக்க முடியுமா முடியாதா? முடியும். முடியும்னா நீ ஏன் கர்த்தரை நோக்கி பார்க்க கூடாது? ஏன் உன் வாழ்க்கையில வியாதி வருது? உலக பிரகாரமா எனக்கு ஒரு மனிதனை தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க தங்கமான மனுஷன் ஏம்பாங்க. அவர்கிட்ட கொஞ்ச நாள் பழகுகிற ஒரு பாக்கியம் கிடைச்சது. அவர்கிட்ட பழகும் பொழுதுதான் நான் ஒரு காரியத்தை கண்டுபிடிச்சேன். தங்கமான மனுஷன்தான், ஆனா பயங்கர பெருமை உள்ளவர். ஏழைகளுக்கு உதவி செய்வார், பெருமை. அதாவது எல்லார்ட்டையும் அன்பா பழகுவார், பெருமை. அவரிடத்துல பெருமை சரப்பணியை போல ஒட்டி இருக்கிறத பார்த்தேன். நமது வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்துன்னு இருக்கிறார். இப்ப அந்த மனுஷனுடைய சரீரத்துல பாத்தீங்கன்னா காலில் ஒரு புண்ணு வந்து ஆறாம கட்டும்பாடு படுத்துச்சு. அவர் மருத்துவமனை அங்க இங்க எங்கெல்லாமோ ஓடி போய் பார்த்தார், என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார். எல்லாரும் சொல்லிட்டாங்க கணுக்காலில் நரம்புல இருக்கு, அதனால லேசில் சுகமாகாது. ஒரு நாள் என்னை ஜெபிக்க அழைச்சாங்க. போனேன், ஏசப்பா நாமத்துல ஜெபம் பண்ணிட்டு சொன்னேன், அண்ணே உங்களுக்குள்ள கொஞ்சம் பெருமை இருக்கு, அந்த பெருமையை விட்டு விலகுங்க, கர்த்தர் சுகம் தருவாருன்னு சொல்லிட்டு வந்தேன். நாலாவது நாள் சுகமாயிட்டுங்க. சின்ன பிள்ளை மாதிரி வந்து கையெடுத்து கும்பிட்டாரு. தம்பி உண்மைதான், எனக்குள்ள பெருமை இருந்துச்சு, கர்த்தர் அதை உடைச்சு போட்டார். கவனிங்க, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம எல்லாம் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தரை நம்புறோம், கர்த்தரை விசுவாசிக்கிறோம். ஆனா நமக்கு ஒரு ஆபத்து, நமக்கு ஒரு தேவைன்னா தேவ சமூகத்துல அமர்ந்து இருக்கிறத விட்டுட்டோம். ஆமாங்க, என் வாழ்க்கையில ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மூணு லட்சம் ரூபாய் தேவைப்பட்டுச்சு. முப்பத்தஞ்சு நாள் தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து ஜெபிச்சேன், கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு முப்பத்தஞ்சு நாள் நம்ம அப்படி காத்திருந்து ஜெபிக்கிற அனுபவம் எத்தனை பேர்கிட்ட இருக்கு யோசித்து பாருங்க. உடனே யார்கிட்ட கேட்டா தருவாங்க, லோன் போடலாமா, கடன் வாங்கலாமா, இப்படித்தானே நமக்குள்ள என்ன வருது? நீங்க வாழ்ந்து இருக்கும்படிக்கு, நீங்கள் சுகமாய் இருக்கும்படிக்கு, நீங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படிக்கு கர்த்தரை மட்டும் நோக்கி பாருங்க. அவரை உறுதியா பிடிச்சி கண்ணீரோடு அழுது ஜெபம் பண்ணி பாருங்க, உபவாசித்து ஜெபம் பண்ணி பாருங்க, போராடி ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு சகாயம் உண்டு. கர்த்தர் உங்களுக்கு சகாயரா இருந்து எல்லா தீமைக்கும் உங்களை தப்புவித்து எல்லா விதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து திருப்தியாக்குவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவிசுவாசிகளாய் வாழாதபடி, உம்மை நம்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு பயந்தாங்குழியாய் இராதபடி, நான் ரட்சிக்கப்பட்டவன் என்று சொல்லிக்கொண்டு மருந்து மாத்திரையின் மேல் நம்பிக்கை வைத்து பரிதாபமாய் வாழுகிற இந்த பொல்லாத வாழ்க்கையை விட்டு உமது பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். கர்த்தருக்குள் தங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தி கொண்டு ஆண்டவரை கர்த்தருக்கு முன்பு தங்களை தாழ்த்தி அவரை நோக்கி பார்த்து ஆசீர்வதிக்கப்படுவதற்கு கிருபை செய்யும். நீரே எங்கள் சகாயர். இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகளுக்கு சகாயராய் இருந்து அவர்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.